கடந்த காலத்தில் ரஜினி பாண்டியன் அவர்கள் பொது உடைமை இயக்கத்தில் இருந்து கொண்டே பல போராட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் கலந்து கொண்டு வழக்குகளை பெற்றிருக்கிறார். அதிலும் இந்த மக்களுக்கு ஒரு போதிய விழிப்புணர்வு இல்லை, போதிய நீதி கிடைக்கவில்லை என்று சமூக சார்ந்த வளர்ச்சிக்கு ஒரு குரல் கொடுக்க வேண்டும், இன்னும் முழுமையாக குரல் கொடுக்க வேண்டும் என அவர் எண்ணியிருந்துதான் சமூக சார்ந்த இந்த கட்சிகளை அணுகி அதில் தலைவராக செயல்பட்டு மிகப்பெரிய போராட்டங்களை செய்து நீதிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் நீதி எங்கே கிடைக்கும் என்று கேட்டால் காவல்துறையில் தான் நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் காவல்துறையில் நீதி மறுக்கப்படும் போதுதான் நாம் போராட்ட களத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். காவல்துறை எப்போதுமே ஆண்ட சாதி பக்கம்தான் இருக்கும். அந்த ஆண்ட சாதி பக்கம் காவல்துறை இருக்கும். அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள் பக்கம் போராளிகள் இருப்பார்கள். எல்லோருமே போராட்ட களத்தில் நாம் பயணித்திருப்போம். ஆனால் முன்னின்று போராட்ட களத்தை அந்த வியூகம் எடுக்கிற வலிமை ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். அது குறிப்பாக இந்த பகுதியைச் சேர்ந்த ரஜினி பாண்டியன் அவர்கள் முன்னின்று பல போராட்டங்களை இந்த மக்களின் விடுதலைக்காக செய்திருக்கிறார். அதுபோல் செய்யும் போதுதான் ஆதிக்க சாதியினருக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் காவல்துறை சொல்லும், இந்த வழக்கிற்கு உங்கள் மீது வழக்கு போட முன்னின்று போராட்டங்களை எடுப்பது ரஜினி பாண்டியன் போன்ற தோழர்கள். அவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்துவிட்டு வாருங்கள், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ஆதிக்க சாதியெல்லாம் வந்து அப்படியே அணுகும். அணுகும் போது இவர் நமது விடுதலைக்காக போராடக்கூடியவர், எந்த வகையிலும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததினால் அவர்கள் நம் மீது ஆத்திரப்படுவார்கள். இந்த வேலையை யார் பார்க்கிறா? காவல்துறை பார்க்கும். ஒரு வன்கொடுமை ஒரு இடத்துல நடந்தா அந்த வன்கொடுமை நடக்கிற இடத்துல மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாய் இருக்கிற மக்கள் காவல்துறையை அணுகுவாங்க. காவல்துறையை அணுகி நீதி கேட்பாங்க. அப்போ நீதி கேட்கும் போது உடனடியா அந்த காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. இதை டிஎஸ்பி தான் விசாரணை பண்ணணும். வன்கொடுமை நடந்துருச்சுன்னா, ஒரு சாதிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த இடத்துல மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்கள் தான் விசாரணை செய்யணும், அவர் தான் ஐஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே காவல்துறை ஆய்வாளர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட போறவங்க யாரா இருக்கும், தொடர்பு வச்சுக்கிறவங்க ஒப்பந்தக்காரர்களா இருக்கும், அல்லது அந்த ஊராட்சியை சேர்ந்த மிகப்பெரிய பண்ணையார்களா இருக்கும், இல்லை முக்கிய புள்ளிகளா இருக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட ஆய்வாளர்கிட்ட அல்லது உதவி ஆய்வாளர்கிட்ட கேட்கும்போது அவர் டிஎஸ்பியை காரணம் காட்டுவார். டிஎஸ்பி உடனடியா ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உடனடியா அந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ண வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கும். ஆனா வரமாட்டார். ஒரு நாள் ஆகும், 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும். நம்மளுடைய பலத்தை பார்ப்பாங்க. பலம் நம்ம போராடி அவங்க மேல வழக்கு போட்டே ஆகணும், நமக்கு அதான் நம்ம நம்புறோம், வழக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு நம்ம நிற்கும் போது 5வது நாள் நாம் கொடுத்த புகார் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ். அதுலேயும் ஏகப்பட்ட செக்ஷன் இருக்கு. சும்மா டம்மியா உள்ளதை ஒரு வழக்கு ஒன்று பதிவு பண்ணுவாங்க. நம்ம சொல்லிடுவோம் PCR வழக்கு போட்டாங்க, எஸ்சிஸ்டி ஆக்ட் வழக்குல போட்டாங்க அப்படின்னு. ஆனா அது ஒரு டம்மியான வழக்காக தான் இருக்கும். ஆனா அன்னைக்கு இன்னொரு வழக்கு போடுவான் பாருங்க காவல்துறையில, கவுண்டர் பெட்டிஷன். அந்த 5 நாள் வரையும் போடாதவன் அந்த 6வது நாள் போடுவான், அடுத்த கிரைம் நம்பரே போடுவான். இப்ப 122னா 123 கிரைம் நம்பரை போடுவான். அதுல என்ன போடுவான்னாக்க, இவன் வந்து திருட வந்தான், அல்லது பொம்பளை கையை பிடிச்சி இழுக்க வந்தான், காலை பிடிச்சி இழுக்க வந்தான், சீலையை அவுக்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு, பொய் வழக்கு நம்ம மேல போடுவாங்க. இது காவல்துறை திட்டமிட்டே தொடர்ச்சியாக போட்டுட்டு வருது. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இது இருக்குது. காவல்துறைக்கு மிக எளிமையா யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், அந்த ஆதிக்க சாதியினருக்கு சப்போர்ட் பண்ணணும்ல, அந்த நிலைமையை தான் அது வந்து எடுத்துக்கிடுது. அப்போ பிறகு வழக்கு போகும். வழக்கு போகும்போது என்ன ஆகும், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் தஞ்சாவூர்ல நடக்கும் அந்த வழக்கு. இந்த வழக்கு எங்க நடக்கும், திருத்துறைப்பூண்டியில நடக்கும். இன்னமும் திருநாட் சவன் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு. சில இதுல கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னா இது போல வளரும் தமிழகம் கட்சி, இந்த கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இந்த பக்கத்துல இல்லைன்னு வைங்களேன், இன்னும் வழக்கு வந்து கூடுதலா போட்டுருவாங்க. கேட்க பார்க்க ஆள் இல்லாம நாதியற்ற சமூகமா இந்த மக்கள் நம்ம வந்து கிடப்போம். அந்த அளவுல அந்த கேஸ் அங்க நடக்கும், இந்த கேஸ் திருத்துறைப்பூண்டியில நடக்கும். அப்ப என்னன்னா அப்போதான் காம்ப்ரமைஸ்க்கு வருவானு. ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நீ இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்க, நீ இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்க அப்படின்னு. அவன் அடிச்சது அடிச்சதுதான், அடிமைப்படுத்தினது அடிமைப்படுத்தினது தான். பயத்தை உருவாக்குவான், உருவாக்கிக்கிட்டே இருக்கான். காவல்துறை மூலியமா ஆதிக்க சாதியினர், ஆண்ட சாதியினர் நம்மளுடைய பயத்தை உருவாக்கிட்டே இருக்கான். பயமே இருக்கக்கூடாதுன்னு அதை துணிஞ்சு நின்ன எதிர்த்து கேள்வி கேட்டவர்கள் தான் படுகொலை செய்கிறார்கள். ரஜினி பாண்டியன் போன்ற தோழர்கள் மூலம் தோழர்கள் போல படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்படி தொடர்ச்சியா. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மதிப்பிற்குரிய தலைவர், மிகப்பெரிய தலைவர் அவர் வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடியவரே ஒரு எளிமையா கொலை செய்யப்படுறாரு அப்படின்னு சொன்னாக்க காவல்துறையை மெத்தன புத்தி எங்க இருக்கு? ஒரு மாநில தலைவருக்கே இவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு சொன்னா வேற யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? இதே நமது வளரும் தமிழகம் கட்சி தலைவருக்கு உடனே பாதுகாப்பு கொடுக்குறேன்னு நான் சொன்னாங்க. அதுவும் ஒரு போலீஸ் இருக்காரு பக்கத்துல. ஒரு போலீஸ் உண்மையிலேயே பத்தாது. எப்ப பார்த்தாலும் மக்களுடைய வந்து அண்ணன் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்காக ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இது போல நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ரவுடி பட்டியலில் சேர்த்திருக்காங்க நிறைய பேர். யாரு இப்ப அண்ணன் சொன்னாங்கன்னா, இப்ப அண்ணனே வந்து வயசாகலன்னா ரவுடி பட்டியலில் தான் இருப்பார். 90 வழக்குகளுக்கு மேல இருக்காரு. 90 வழக்குன்னா என்ன, கொலை வழக்கு, கொள்ளையடிச்ச வழக்கா இருக்கும், பெரும்பாலும் போராட்ட வழக்காக தான் இருக்கும். எனக்கு 40 சுச்சம் வழக்கு, 10 வருஷத்துக்குள்ள 40 வழக்கு, எதுவுமே இல்லை, போராட்ட வழக்கு தான். ரெண்டே ரெண்டு அவங்களாம் பொய் வழக்கு போட்டாங்க, அடிதடி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அண்ணனுங்கெல்லாம் வந்து ரவுடி பட்டியலில் இருந்துச்சுன்னாக்க என்ன ஆகும்? இதே மாதிரி எல்லாரையும் வந்து போராட்ட களத்தில் உள்ளவங்க எல்லாம் ரவுடி பட்டியலில் தான் இருக்கும். இந்த ரவுடி பட்டியலில் எத்தனை பேர் தாண்டா இருக்கிறான்னு சொல்லி ஒரு RTIல தகவல் கேட்டோம். இந்த முத்துப்பேட்டை ஸ்டேஷன்ல எத்தனை பேர் ரவுடி பட்டியலில் இருக்காங்கன்னு. அதுவும் ஏன் கேட்டோம் அப்படின்னு சொன்னா, சகோதரர் வினோத் மேல வந்து எல்லா இடத்துல உள்ள ரவுடிகளை எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க, கைது பண்றாங்க, அங்க வந்து அழைச்சிக்கிட்டு போய் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா சகோதரர் வினோத்தை கூப்பிடும் போது மட்டும் போட்டோ எடுத்து அது பத்திரிகை செய்தியா வருது. ஏன் வேற சாதியில எல்லாம் எவனுமே ரவுடி பட்டியல் இல்லையா? எவன் ரவுடி பட்டியல்ல இருக்கிறான்னு சொன்னா வெக்கங்கட்டு போயிடுவாடா. காவல்துறை வந்து உண்மையிலேயே அது என்ன சொல்றதுன்னே தெரியல, ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. நீ ரவுடி பட்டியலை வெளியீடு, உனக்கு தெரியும் யார் யார் வந்து ரவுடி பட்டியலில் இருக்கிறாங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா சுத்துறான்னு நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் ரவுடி பட்டியலில் இருக்கான். இதை கேட்டா அங்க போய் என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறான்? நீங்க எல்லாம் ரவுடி பட்டியலில் இருக்குன்னு வெற்றி பேசுறான். இதான் சொல்றான், நீங்க ரவுடி பட்டியலில் இருக்குன்னு வெற்றி பேசுறான். அப்ப எங்க தூண்டி விடுறான்? அந்த கொலைக்காரனுக்கிட்டே ரவுடிக்கிட்டே நம்மளை தூண்டி விடுறான். யாரு தூண்டி விடுறது? காவல்துறை தூண்டி. காவல்துறை கிட்ட இருந்து நம்ம பாதுகாக்கணுங்க. நம்ம வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு காவல்துறை தான் நமக்கு நேரடி எதிரியே. நீங்க வந்து மத்த சாதியோ சனமோ யார் வேணாலும் போர் செய்யறதுக்கு நம்மளும் தயாரா இருக்கும், எந்த நேரத்திலையும் தயாரா இருக்கும். நம்ம போராடிக்கலாம், அவன்கிட்ட ஜெயிச்சுக்கலாம். ஆனா அந்த கூடவே இருந்து குழி பறிக்கிற நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு இந்த காவல்துறை இருக்கு பாருங்க, காவல்துறையிட்ட இருந்து நம்ம காப்பாத்திக்கவே முடியாது.
ஒரு ஸ்டேஷனுக்குள்ள வந்து கட்சிக்காரவங்க எல்லாம் வந்து போகவே முடியாது. வளரும் தமிழகம் கட்சியில அண்ணன் போனா மரியாதை கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்க போனாக்கா மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஏன் மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னா, இவங்க வந்து நீதிக்காக போராடுறதுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இப்ப அப்படி போச்சு காவல்துறையெல்லாம். காவல்துறையெல்லாம் ஒரு ஆதிக்க சாதியின் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. ஆதிக்க சாதியின் கட்டுப்பாட்டுல வர்ற ஒரே காரணத்தினாலதான் ஆம்ஸ்ட்ராங், அந்த தீபக் பாண்டியன், இப்படி போன்ற பல பேரு, கூலிப்படையெல்லாம் என்ன தெரியாம இருக்கு போலீஸுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல உளவுத்துறைகள் இருக்கு, உளவுத்துறை சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உடனே உள்ள தூக்கி வைக்க அடுத்த அடுத்த கேஸ் போடுறதுக்கு தயாரா இருக்கும். கேள்வி கேட்கறதுனால போடாம இருக்கிறாங்க. அதனால மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்கள் இருக்கிற மக்களை காப்பாற்றுவதற்கு இன்னும் வழக்கறிஞர்களை நிறைய பேரை வந்து உருவாக்கணும். நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை பண்ணிட்டு வர்றீங்க. அதுல வழக்கறிஞராக படிக்கக்கூடிய நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு முழுமையாக நீங்களே செலவு செய்தாவது அவர்களை ஒரு வழக்கறிஞராக, ஊருக்கு ஒரு நபரையாவது ஒரு வழக்கறிஞரை உருவாக்க வேண்டும் என கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவீரன் ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.